Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் டக்குன்னு ஒரு சீரக சட்னி செய்யலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி சேர்த்துக்கோங்க. 5-6 பூண்டு பல் தோலோடு சேர்க்குறேன். 5லேருந்து 6 வரமிளகாய், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சியில் 2 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த சட்னிக்கு நல்லா நைஸாக அரைச்சாதான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. கடாய் வச்சுடுங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை பெருங்காய பொடி. எல்லாத்தையும் சேர்த்ததோ அரைச்சிட்டு வந்த விழுதியை இது கூட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி தண்ணி இது கூடவே சேர்த்துக்கலாம். மூடி போட்டு எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய்லாம் தெளிஞ்சு வந்ததும் இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். கண்டிப்பாக இந்த சட்னியில் வெல்லம் சேர்க்கணும். கலந்து விட்டு இந்த அளவுக்கு திக்கானதும் இறக்கிடலாம். இதை அப்படியே வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். சீரகம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி சட்னியை வாரத்துக்கு ஒரு முறை செய்து சாப்பிடுங்க. இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.